நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கிருத்திகை. மாலை மூன்று மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் சாஸ்திரப்படியும் நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு கால மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, யம கண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. பௌர்ணமி திதியாகவும் பஞ்சராத்திர தீப நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஏழு. ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏழாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.